திருச்சிற்றம்பலம் சிவா, காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க வெங்கடேஷ் பெருமாள்? லைக் செய்யுங்கள். நீங்கள் லைக் செஞ்சாதான் மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும். நம்ம லைவ்ல வந்து அறுபத்தி மூன்று நாயனர்களை பற்றி பார்த்துட்டு இருந்தோம் பார்த்துட்ருக்கோம். அதில் இரண்டு பேரை பற்றி பார்த்துட்டோம். இப்போ மூன்றாவதாக சுந்தரமூர்த்தி நாயனார் பற்றி பார்க்குறோம். அவரை பற்றி உங்களுக்கு தெரிந்திருந்தால் பதிவிடுங்கள். திருச்சிற்றம்பலம் நண்பர்களே, லைவ்ல இருக்கீங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம லைவ்ல வந்து அறுபத்தி மூன்று நாயனர்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்று சுந்தரமூர்த்தி நாயனார் பற்றி பார்க்குறோம். ஸோ சுந்தரர் அப்படின்னா யார்? சுந்தரமூர்த்தி நாயனர் அவரை பற்றி முடிந்தால் தெரிவுபடுத்துங்க.
தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என் கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காததான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவோர் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவோர் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தீசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறையாம் தேவனடி போற்றி ஆரா இன்பம் அருளுமலை போற்றி. சிவனவனின் சிந்தை உள் நின்ற அதனாலே அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதனால் தன்கருணை கண்காட்ட வந்தெழுதி எண்ணுதற்கெட்டா எழிலாய் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாய் என் பெருஞ்சி பொல்லா வினையோன் புகழுமாய் ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்றைய தாவரச் சங்கம சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்று மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகந்த நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமானமாய் வெய்யாய் தனியாய் இயமானமாய் விமலாய் பொய்யான எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதென் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழுமின். நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கரிய நின்ற மறையோனே கறந்த பால் கன்னலோடு நெய் கலந்தால் போல சிறந்தடியார் சிந்தையினுள் தேனூர்வி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் மல்வினையோன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மரஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புறனைந்து மஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியோருக்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயில் கடியாய் கிடந்த அடியோருக்கு தாயில் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கு மாரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவில்லா பெண்மானே ஒருத்தார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கிய நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பானே யாவையுமாய் அல்லையுமா ஜோதியினை துன்னிருளை தோன்றா பெருமையனே ஆதியினை அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தன் பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வால் தங்கருத்தி நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வை போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனை காண்பெரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் ஐயகத்தின் வெவ்வேறே வந்தறிவம் தேற்றின் தேற்றி தெளிவின் சிந்தனுள் ஊற்றான உண்ணா அமுதே வேற்று விகார விடக்கொடுப்பின் உட்கிடப்பா ஆற்றே எம் ஐயா அரணே ஓ என்று போற்றி புகழிருந்து பொய்கெட்டு மெய்யானால் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமை கள்ள புலக்குழம்பை கெட்டழிக்க வல்லானே நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனை தில்லையில் கூத்தானை தென்பாண்டி நாட்டானை அல்லல் பிறவி அறுப்பவனை ஓ என்று சொல்லற்கரியனே சொல்லிய திருவடிக்குள் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் நண்பர்களே, லைவ்ல இருக்கீங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாம் இன்னைக்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி தான் பார்க்க பார்க்க போகிறோம். ஸோ அவரை பற்றி உங்களுக்கு தெரிந்திருந்தால் பதிவிடுங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் பற்றி தான் பார்க்க போகிறோம். சுந்தரமூர்த்தி நாயனார் பற்றி உங்களுக்கு தெரிந்திருந்தால் பதிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த அகல் விளக்கின் ஒளி வந்து நம்மளுடைய லிங்கத்தின் ஹெட்டில் வந்து ஜோதி மாதிரி நெற்றிக்கண் மாதிரி தெரிகிறது. யாருக்காவது தெரிந்தால் பதிவிடுங்க. லைவ்ல இருக்கீங்க.
திருச்சிற்றம்பலம். லைவில் இருக்கீங்க, முடிந்தால் லைக் செய்யுங்க. நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் பற்றி தான் பார்க்குறோம். அவர் சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லலாம், சுந்தர் அப்படிங்கலாம். ஸோ இவர் சைவ சமயத்தில் போற்றப்படும் சமய குலவர் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அவரை பற்றி உங்களுக்கு தெரிந்திருந்தால் பதிவிடுங்கள். சுந்தரமூர்த்தி நாயனார். அவருடைய செய்யுள் வந்து இந்த மாதவர் கூட்டத்தை எம்பிரான் அந்தமில்லா புகழால் சுந்தரன் சுந்தர திருத்தொண்டை தொகைத்தமிழ் வந்து பாடிய வண்ணம் முறை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அதோட பொருள் பார்த்தீங்கன்னா, இந்த திருத்தொண்டு கூட்டத்தை நாயனார் பொதுமக்களின் புனித குழும் குழு புனிதமான குழுமம் எங்கள் எம்பிரா எம்பிரான் இறைவன் ஆன இறைவனான சிவபெருமான் அவருக்கு அளித்த அந்தமில்லா பெரும் புகழாலும் சுந்தர் அருளிய அருள் அருளி செய்த திருத்தொண்டு.